உலக நாடுகளுக்கு வரி விதிக்கும் விஷயத்தில் மற்றொரு பூகம்பத்தை கிளப்பியிருக்கிறார் ட்ரம்ப். அவர் கையெழுத்திட்ட கடிதத்தை 12 நாடுகளுக்கு அனுப்பி வைத்ததாகவும் அதன் மூலம் மிகப்பெரிய விஷயம் காத்திருக்கிறதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது, அந்த 12 நாடுகளில் இந்தியா இருக்கிறதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு விஷயங்களை அதிரடியாக செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் உலக நாடுகள் மத்தியில் பெரிய புயலை கிளப்பியது உலக நாடுகளுக்கு அடிப்படை வரியிலிருந்து அதிகபட்ச வரியை ஒவ்வொரு நாடுகளுக்கும் விதித்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உலக நாடுகளுக்கு வரியை விதித்திருந்தார். இந்த வரி விதிப்பு என்பது 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாகவும் ட்ரம்ப் அதிரடியாக விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த வகையில் ஜூலை 9ஆம் தேதியோடு அந்த 90 நாட்கள் நிறைவடைவதாகவும் அதன் பின்பு இந்த வரி அப்படின்றது எல்லா உலக நாடுகளுக்கும் பொருந்தும் அப்படின்னும் சில மாதங்களுக்கு முன்பாகவே ட்ரம்ப் கூறியிருந்தார். ஜூலை 9லிருந்து உலக நாடுகளுக்கு வரி விதிக்கப்படுமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது மிகப்பெரிய புயலை கிளப்பும் விதமாகவும் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை பண்ணிருக்காரு. பிற நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்த நாட்டுல விதிக்கக்கூடிய புதிய வரிகள் தொடர்பாக அமெரிக்க அதிபர் கையெழுத்திட்ட கடிதங்கள் 12 நாடுகளுக்கு அனுப்பி வச்சிருக்கிறதாகவும் இதன் பின்பு பெரிய விஷயம் இருக்கிறதாகவும் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நியூ ஜெர்சி செல்லும் வழியில ஏர்போர்ஸ் ஒன்ல விமான நிலையத்துல செய்தியாளர்கிட்ட பேசிய ட்ரம்ப், அமெரிக்காவின் வர்த்தக உடன்பாட்டை ஏற்காவிட்டால் புதிய இறக்குமதி வரி ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அதிகபட்சமா 70% வருமே விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதிய வரிகள் தொடர்பான அவர் கையெழுத்திட்ட கடிதங்கள் 12 நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த நாடுகள் என்னென்ன அப்படின்றது திங்கட்கிழமை தான் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. சோ இந்த நாடுகள்ல இந்தியா இருக்கா இல்லையா அப்படின்றதுமே திங்கட்கிழமை தான் தெரிய வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒப்பந்தத்துல கையெழுத்திடாத நாடுகளுக்கு வரி விகிதம் அதிகரிக்கப்படும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. சோ இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த வரி தொடர்பான பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக உலக நாடுகளுக்கு விதித்த இந்த வரியினால பல்வேறு உலக நாடுகளும் அமெரிக்காவுடன் வர்த்தக முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவும் நிறைய வகையில அமெரிக்காவோட வர்த்தகம் செய்யலாம் என்று பல ஒப்பந்தங்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்க இந்த டைம்ல மீண்டும் வர்த்தகம் தொடர்பான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ட்ரம்ப் கிளப்பியிருக்கிறாரு.